ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். நம்ம இன்னைக்கு இந்த வாட்டர் கேம்ஸை பற்றி Part five கடைசி வீடியோவில் நம்ம பார்க்கலாம் Wonderla வாட்டர் கேம்ஸை பற்றி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு வந்து கிளிக் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் போயிட்டே இருந்துச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எந்த ஒரு விளையாட்டையும் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அலோன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வேறு என்ன பண்ணுறது, சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இருக்க முடியாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா விளையாட்டையும் விளையாடியாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடி இருக்கக்கூடிய பதினெட்டு கேம்ஸில் மொத்தமே ஒரு பதினஞ்சு கேம்ஸாவது விளையாடி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எல்லா விளையாட்டையும் விளையாட ஆரம்பிச்சுட்டு எனக்கு மைண்டில் ஒன்றே ஒன்று தோணுச்சு, எப்படிடா இருக்க எல்லா கேம்ஸையும் விளையாடி முடிக்க முடியும், எப்படி இது பாசிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. மொத்தமாகவே விளையாடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம், ஏன்னா டைம் வேறு இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான். சரி வேறு என்ன பண்ணுறது, விளையாடு ட்விஸ்டர்ஸ், அப்ஹில் ரேசர், பேண்டட் கிராட்ஸ் இந்த மாதிரிப்பட்ட மூணு த்ரில்லிங்கான கேம்ஸை எப்படியாவது விளையாடிடணுமேனு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே மூவ் பண்ணி விளையாட ஆரம்பித்தேன். நம்ம இருக்குது கொஞ்சமான டைம் தான், அதுக்குள்ளே எப்படியாவது விளையாடி முடிச்சிடணுமேனு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் விளையாட ஆரம்பித்தேன். மெயின் டான்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எல்லா விளையாட்டுமே வாட்டர் கேம்ஸும் சரி லேண்ட் கேம்ஸும் சரி சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எந்த ஒரு விளையாட்டுமே இருக்காது. ஸோ அதில் கொஞ்சம் நீங்கள் பார்த்து கவனமாக விளையாடுங்க. சிக்ஸ் ஓ கிளாக்கு உள்ள எல்லா விளையா பேண்டட் கிராட்ஸில் போகிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் அந்த கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிற சுகம் இருக்கே, அது வேறு செமையாக இருந்துச்சு. அதில் மூமெண்ட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் விளையாடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. எல்லா விளையாட்டுமே வந்து வாட்டர் கேம்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் எடுக்கலை, ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா மொத்தமாகவே எயிட்டீன் கேம்ஸே நான் விளையாடி முடிச்சிட்டேன். வாட்டர் கேம்ஸில் உள்ள டிஜேவும் சரி எல்லாமே சரி வாட்டர் கேம்ஸில் செமையாக வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விளையாட்டையும் விளையாடி முடிச்சிட்டேன். வீட்டில் ஊரில் எல்லாம் குளத்துலையோ ஆற்றுலையோ குளித்தா கூட கயிறெல்லாம் பிடிச்சி குளிக்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே வந்து என்னடா கயிறெல்லாம் பிடிச்சி குளிக்க வச்சு ஸ்விம்மிங் ஃபுல்லாக நீந்தி போன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, தனியாக தான் நீந்தி வர வேண்டியதாக போச்சு அந்த தண்ணியில் கூட. ஏன்னா நான் எதுக்கு அந்த கயிறை பிடிச்சிருந்தேன் அப்படின்னா, எதுக்கு அந்த கயிறை கெட்டி வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து இந்த கயிறை பேலன்ஸு இல்லாமல் இருந்தால் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் வந்து மூவ் பண்ணி நம்மளை தள்ளி விட்டுரும். நமக்கு சேஃப்டிக்காக தான் அதையே கெட்டி வச்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் வந்து போகிறதுனா பார்த்து கொஞ்சம் போங்க. ஏன்னா அது வந்து லைட்டாக விட்டால் கூட சரிவி உடம்புலலாம் மேலெல்லாம் அடிபடக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக தான் கயிறையே கெட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கயிறை பிடிச்சிட்டு வந்தால் நமக்கு தான் சேஃப்டி. ஸோ நான் வந்து கயிறை பிடிச்சி அழகாக நான் நீந்தி வந்துக்கிட்டேன். நான் வந்து என்ன பண்ணேன்னா, மொபைலையும் பேலன்ஸ் பண்ணணும், அந்த விளையாட்டையும் விளையாடிடணும், மொபைலையும் பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கவனமாக விளையாடினேன். ஏன்னா மொபைலோட சேஃப்டி ரொம்பவே முக்கியம், என்னோட சேஃப்டியும் முக்கியம்தான். ஸோ அதுக்காக நான் வந்து ரெண்டு விஷயத்துலையுமே நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டேன். ஸோ மொபைலும் முக்கியம், நம்மளும் முக்கியம், எல்லாமே முக்கியம், விளையாட்டம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து தான் நான் வந்து எல்லாமே பண்ணேன். ஸோ நீங்களும் கூட வீடியோ இந்த மாதிரி இது பண்ணணும்னு சொன்னாக்கா கொஞ்சம் பார்த்து எல்லாமே பண்ணுறது நல்லது. எல்லாமே பாருங்கள், மூணு விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்க வேண்டியது முக்கியம்.
இதில் ஒன்று என்னென்னா, சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லாரும் அறக்க பறக்க க்ளோஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் வாட்டர் கேம்ஸ் எல்லாம் விளையாடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஃபாஸ்ட்டாக வெளியில் ஓடுறதுல குறியாக இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா லைட்டாக கையை விட்டால் கூட மிஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படி மிஸ் ஆகியிருந்தால் கூட நம்ம அலோன்ஸ் பண்ணலாம். அலோன்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக இடம் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் சொன்னாலே போதும். அதாவது எங்கேயாவது மிஸ் ஆகியிருந்தால் கூட நாம் வந்து அந்த இடத்துல சொன்னாலே போதும், அவங்க அலோன்ஸ் பண்ணி நம்மளுக்கு கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. நான் வந்து ஃபைவ் ஃபோர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஹராக்கிரியில் விளையாடுறதுக்கு நிற்கிறேன். சிக்ஸ் ஓ கிளாக் வர தான் time. Already time forty five ஆகிடுச்சு, ஃபைவ் ஃபோர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஃபிஃப்டி மினிட்ஸில் எப்படிடா விளையாடுறது அப்படின்னு நானும் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து அங்கே உள்ளவங்களை எல்லாருமே வந்து ஃபாஸ்ட்டாக அனுப்பிட்டு என்னையும் கடைசியில் அனுப்பி விட்டாங்க. கடைசியில் நான் விளையாடின கேமு ஹராக்கி தான். எல்லா கேம்ஸையும் பக்காவாக விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணது கூட அங்கே லாக்கர் ரூம் இருக்குது. நாம் வர வழியில் எங்கே நம்ம லாக்கரில் ட்ரெஸ் எல்லாம் வச்சோமோ அங்கேயே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். லாக்கர் ரூமுடைய திங்ஸ் எல்லாமே சேஃப்டியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லாக்கரு கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கரில் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு விளையாட வேண்டியதான். நாம் மறுபடியும் எடுக்கணும்னா கூட அதுக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். லாக்கர் கீன்னு தந்திருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். எந்த இடத்துக்கு வந்தோமோ அந்த இடத்துக்கு வந்து எல்லா திங்ஸையும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது அவ்வளோதான். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா நிற்கணும்னா கூட நம்ம நிற்க முடியாது, கேம்ஸ் எதுவுமே விளையாட முடியாது. மற்றபடி நிற்கணும்னா நிற்கலாம். கடைசியில் லாக்கர் ரூம் பக்கத்துலேயே ஃபிஷ் மசாஜ்னு சொல்லிட்டு ஒரு மசாஜ் சென்டர் வச்சுருந்தாங்க. நாம் வந்து நம்ம கையோ காலையோ அங்கே உள்ளே விட்டால் போதும், ஃபிஷ் வந்து நம்மளுக்கு அழகாக மசாஜ் பண்ணிவிடும். அதுவுமே ரேட்டும் கம்மி தான். அதுக்கு வந்து தனி ரேட்டு தான் போல், அதுக்கு ரேட்டு கம்மி தான். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு ஃபிஷ் மசாஜ். எங்கள் கூட வந்து நிறைய வயசானவங்க, ஓல்டேஜ் பீப்புள் எல்லாமே வந்து ஃபிஷ் மசாஜ் வந்து ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ விரும்பி போவாங்க இந்த வயசானவங்க. இந்த இசையில் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு கலக்கு கலக்குனதுக்கு அப்புறமேட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ரொம்பவே டயர்டாகி லாக்கர் ரூமில் வந்தோம். வந்துக்கிட்டு எல்லா திங்ஸையும் அறக்க பறக்க எல்லா திங்ஸையும் எடுத்தோம். அந்த டைமில் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ அதனால் அந்த இடமும் லாக்கர் ரூமும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரௌடாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே விளையாடி முடித்து ரொம்பவே டயர்ட்லேயும் வந்திருப்பாங்க. வாட்டர் கேம்ஸ் விளையாடி, லேண்ட் கேம்ஸ் விளையாடி ரொம்பவே டயர்டில் எல்லாருமே லாக்கர் ரூமுக்கு தான் வந்து எல்லா திங்ஸையும் எடுக்கிறதுக்கு வருவாங்க. நாங்களும் சரி லாக்கர் ரூம் போயிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துக்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் வந்து அந்த டைம்லேயுமே ரொம்ப இருட்டிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போது. ஏன்னா எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாம் பக்காவாக செக் பண்ணி எடுத்துக்கிட்டு அங்கே கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லேட்டானது தான் ஆச்சு. எனக்கு வந்து வயிறு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா மத்தியானம் சாப்பிட்டது, அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடலை. அதனால எனக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. நான் வந்து ஒரு டீயையும் பஜ்ஜியையும் வாங்கி வாய்க்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன், ஒண்டர்லாவிலேருந்து கிளம்பிட்டேன். ஸோ இந்த ஒண்டர்லாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட இந்த ஃபைவ் பார்ட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பார்ட்டை பார்த்ததுமே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க, இது எல்லாமே என்னோடய வீடியோஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye, I love you. எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட Wonderla போயிருந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமே தான் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.